Unboxing எக்ஸ்பீரியன்ஸில் எதுவும் ஸ்பெஷலாலாம் இல்லை. நான் வாங்கினது பேஸ் வேரியன்ட், அதுவே டுவெல் டூ ஃபிஃப்டி சிக்ஸ். மற்ற ஸ்கியூஸ் இப்போ ஆன் ஸ்க்ரீன் பார்ப்பீங்க. பாக்ஸை ஓப்பன் பண்ணோன்னா உள்ள ஒரு பிளாக் இன்சர்ட் இருக்குது. இதில் சிம் டூல், ரெகுலர் லீஃப்லெட்ஸ், அப்புறம் ஒரு ஹார்ட் ஷெல் கேஸ் கொடுத்துருக்காங்க. சரி, இப்போ நம்ம Xiaomiயோட ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் flip ஃபோனுக்கு வருவோம், mix flip. நான் வாங்கியிருக்கிறது பிளாக் ஸ்கியூ. Xiaomi இதை ஒயிட், பர்பிள், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷல் நைலான் ஃபைபர் ஆப்ஷனும் ஆஃபர் பண்ணுறாங்க. அந்த வெர்ஷனில் கொஞ்சம் வெயிட் கம்மியாகவும் திக்னஸ் அதிகமாகவும் இருக்கும். எனிவேஸ், இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது mix flip கேஸோட. இன்னும் நான் அந்த ஸ்டிக்கர்லாம் ரிமூவ் பண்ணல. இங்கே நோட் பண்ணிங்கன்னா அந்த கேமரா பம்பை ப்ரொடெக்ட் பண்ணியிருக்காங்க, நல்ல விஷயம். அடுத்து ஒரு U S B type A to type C cable இருக்குது ஆரஞ்சு ஆக்சன்ஸோட. ஃபைனலாக அறுபத்தேழு what hyper charge adapter. என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C four E Tech Tamil. Continue பண்ணுவோம் mix flip. இங்கே முக்கியமான விஷயம் இந்த டிஸ்பிளே. நாலு இன்ச் நானூற்றறுபது pixels per inch pixel density, dragon crystal கிளாஸால் cover பண்ணியிருக்காங்க ப்ரொடெக்ஷனுக்கு, longjing கிளாஸ்னு சொல்லுவாங்க. நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் AMOLED panel. So ஸ்மூத்தாக இருக்குது, ஷார்ப்பாக இருக்குது, பிரைட்டாகவும் இருக்குது. ஆயிரத்தி முந்நூறு நிட்ஸ்க்கு மேலே அவுட்புட் பண்ணுச்சு. அந்த சிக்ஸ்டீன் பை நைன் ஏரியா மட்டும் தான் டெஸ்ட் பண்ண முடிஞ்சது. அதை பற்றி பேசுவோம், வெயிட் பண்ணுங்கள். இப்போ நாலு சைட்லேயும் எட்ஜஸ் கர்வ்டாக இருக்குது. பட் கார்னர் ரேடியஸ் டாப்லையும் பாட்டம்லையும் வித்தியாசமாக கொடுத்துருக்காங்க. இப்போ இது Xiaomiயோட first generation flip phone. So அந்த இன்எக்ஸ்பீரியன்ஸ் சில இடங்கள்ல நோட்டிசபிளாக இருக்குது. ஆனால் இந்த கவர் டிஸ்பிளே அதுக்குள்ள சாஃப்ட்வேர்னு வரையில கொஞ்சம் நல்லாவே யோசிச்சு பண்ணியிருக்காங்க.
அன்லாக் பண்ண உடனே டேரெக்டாக ஆப்லெஸ் தான். இப்போ இந்த லிஸ்ட்டில் நீங்கள் ஆப்ஸ் ஆட் பண்ணணுன்னா ஃபோனை ஓப்பன் பண்ணி உள்ளே உள்ள டிஸ்பிளே மூலம் தான் பண்ண முடியும். பட் நிறைய ஆப்ஸ்க்கு இங்கே ஆக்சஸ் கொடுத்துருக்காங்க. எனக்கு இங்கே இம்ப்ளிமெண்டேஷன் பிடிச்சிருந்துச்சு. ஆப்ஸ்லாம் மோஸ்ட்டாக சிக்ஸ்டீன் பை நைனில் ரன் ஆகும். ஓரியன்டேஷனை பேஸ் பண்ணி அந்த கேமராக்கு மேலே கீழே இருக்கிற ஏரியாவில் விட்ஜெட்ஸ் கொடுக்குறாங்க. இந்த விட்ஜெட் கலர்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற ஆப்புக்கு ஏற்ற மாதிரி மேட்ச் ஆகும். இப்போ வெதர் விட்ஜெட்டில் இருக்கையில் ப்ளூவாக இருக்கும், யூடியூப் ஓப்பன் பண்ணையில் ஒயிட்டாக மாறுது, ஃபயர்ஃபாக்ஸ் டார்க் மோடில் இருக்கிறதுனால டார்க் ஆகிடுது. இது போக ஒரு ரீசெண்ட் ஆப்ஸ் விட்ஜெட்டும் இருக்கணும். கவர் டிஸ்பிளேல ஆப்ஸ்குள்ளே மாற்றி மாற்றி ஜம்ப் பண்ணுறதுக்கு. இப்போதைக்கு ரிவ்யூவர் ஃபர்ம்வேரில் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ரெகுலர் கன்சியூமர்ஸ்க்கு மிட் ஆகஸ்ட்டில் இந்த அப்டேட் வரணும். இப்போ ஆப்ஸ் எல்லாமே சிக்ஸ்டீன் பை நைனில் ரன் பண்ணுறதுனால ஈஸியாக அடாப்ட் பண்ண முடிஞ்சிருக்கு. இப்போ ரீல்ஸோ ஷார்ட்ஸோ இந்த பேனலில் ஸ்வைப் பண்ணுறதுக்கு வசதியாக இருந்துச்சு. இப்போ கீபோர்ட் யூஸ் பண்ணணுன்னா இங்கே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இப்போ உள்ளே இருக்கிற ஸ்க்ரீனில் நம்ம என்ன கீபோர்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இங்கே ஜிபோர்ட் செட்டப் பண்ணி வச்சுருக்கேன்.
ஆனால் இந்த கவர் டிஸ்பிளேல Xiaomiயோட ஸ்டாக் கீபோர்ட் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கு காரணம் இருக்குது.
இங்கே பாருங்களேன், ரொம்ப கிராம்ப்டாக இருக்குல்ல. பட் இப்போ ஓரியன்டேஷன் மாத்தையில் கீபோர்ட் ஃபுல் வித்தையும் யூஸ் பண்ணுது. ப்ளஸ் அந்த கேமரா சுற்றியும் கர்வ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி இருக்கையில் டைப் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குது. கவர் ஸ்க்ரீன் யூட்டிலைசேஷன் வரையில் என்ன கேட்டிங்கன்னா மோட்ரோலாவோட இம்ப்ளிமெண்டேஷன் தான் பெஸ்ட்டு. எந்த ஆப்பை வேணாலும் ரன் பண்ணிக்கோங்கயா அப்படின்னு விட்டுறாங்க. ஆனால் Xiaomi அவங்க ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் சாஃப்ட்வேருக்கு நல்லாவே பண்ணியிருக்காங்க. மற்ற காம்படிஷன் பிராண்ட்ஸில் இருக்கிற அளவுக்கு இங்கே ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லை. பட் ஸ்டில் இப்போ கேம்ஸோ இல்லை ப்ளே ஸ்டோர் கூட இங்கே அவுட்டர் ஸ்க்ரீனுக்கு ஆட் பண்ண முடியாது இந்த பாயிண்டில்.
நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் இந்த பாயிண்டில் அப்படிங்கிற வார்த்தை தான். ஏன்னா நான் சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் சாஃப்ட்வேர் Xiaomi work பண்ணிட்டு இருக்காங்க. இரநூறு ஆப்ஸ் கிட்டத்தட்ட ஆப்டிமைஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறாங்க. இப்போ இது சைனாவில் மட்டும் தான் லான்ச் ஆயிருக்கு. இப்போ சைனாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மியூசிக் ஆப் பாருங்களேன், அந்த கேமராக்கு நடுவில் இருக்கிற ஏரியா விஷுவலைசராக ஒர்க் ஆகுது. நல்லா இருக்குல்ல? லாக் ஸ்க்ரீனுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நிறைய அனிமேட்டட் பெட்ஸ் இருக்குது சூஸ் பண்ணுறதுக்கு. இதனால ஃபங்க்ஷனாலிட்டி எதுவும் பெருசாக ஆட் ஆகலை, பட் க்யூட்டாக இருக்குது. இந்த பெட்ஸ், இந்த அனிமேஷன்ஸ் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கே நீங்கள் ஒம்பது சினாரியோஸ் வரைக்கும் லாக் ஸ்க்ரீனுக்கு செலக்ட் பண்ண முடியும். ஒம்பது ஆட் பண்ணிட்டீங்கன்னா அட்லீஸ்ட் ஒன்னாவது டிலீட் பண்ணால் தான் இன்னொன்று ஆட் பண்ண விடும். இப்போ நீங்கள் செட்டப் பண்ணதுக்கப்புறம் லாக் ஸ்க்ரீன் பாட்டமில் ஸ்வைப் பண்ணிங்கன்னா இந்த சினாரியோஸ் ஃபுல்லுமே சைக்கிள் ஆகும். பெட்ஸ் வரையில டேப் பண்ணிங்கன்னா டிஃப்ரெண்ட் அனிமேஷன்ஸ் பார்க்கலாம். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இப்போ சில ஸ்டாட்டிக் லாக் ஸ்க்ரீன்ஸ் டிஃப்ரெண்ட் செக்மெண்ட்ஸில் டிவைடடாக இருக்கும். அஃப்கோர்ஸ் எல்லாத்துலேயுமே ஒரு பெரிய கேமரா ஐக்கான் இருக்கும். ஏன்னா ப்ரைமரி கேமராவில் செல்ஃபி எடுக்க முடியுங்கிறது ஃபோல்டபுள்ஸ்க்கு ஒரு பெரிய செல்லிங் பாயிண்ட், எஸ்பெஷலி flip ஃபோன்ஸ்க்கு. இப்போ இந்த லாக் ஸ்க்ரீன் சினாரியோஸை நம்ம இன்னமும் கஸ்டமைஸ் பண்ண முடியும். ஒரு ஸ்டைலை சூஸ் பண்ணிவிட்டு வால்பேப்பரை மட்டும் வேணால் மாற்றலாம். ஆக்சுவலாக நம்மளுக்கு வேணும்னா கேலரிக்குள்ளே போய் நம்ம எடுத்த பிக்சர்ஸையே சூஸ் பண்ணிக்கலாம். போர்ட்ரேட் இமேஜாக இல்லாட்டி கூட சப்ஜெக்ட் மட்டும் கட் அவுட் ஆகி வரும். இப்போ டெப்த் எஃபெக்டை ஆஃப் பண்ணால் நம்ம எடுத்த ஆக்சுவல் பிக்சர் வரும். இங்கே இன்னொரு ஒரு interesting feature dual screen translate. இந்த ஃபோன் சைனீஸ் ஃபர்ம்வேரில் ரன் ஆகிட்டு இருக்கிறதுனால அவுட்டர் ஸ்க்ரீனில் சைனீஸும் இன்னர் ஸ்க்ரீனில் இங்கிலீஷும் சூஸ் பண்ண முடியாது. பட் நீங்களே பாருங்களேன், நான் பேசுகிற இங்கிலீஷே ஈஸியாக பிக்கப் பண்ணுது. இப்போ இந்த டிஸ்பிளேக்கு மேலே ஒரு ஸ்லிட் இருக்குல்ல, இது இன்னொரு இயர் பீஸ். கீழே ஒரு மைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபோனை ஓப்பனே பண்ணாமல் கால்ஸ் வேணும்னா எடுக்கலாம். அடுத்து பேட்ரின்னு பார்க்கையில் வெல் காம்படிஷனை பார்ப்போமே. இது ரேசர் ஃபிஃப்டி அல்ட்ரா, இதில் நாலாயிரம் மில்லியாம்பர் பேட்டரி இருக்குது. இது Z Flip six, அதே capacity. Oppo Find N three Flip நாலாயிரத்தி முந்நூறு மில்லி ஆம்பர், நூபியா flip நாலாயிரத்தி முந்நூற்றி பத்து milli ampere, Vivo X Flip நாலாயிரத்தி நானூறு, அப்புறம் Xiaomi Mix Flip நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பது மில்லி ஆம்பர் பேட்டரி. ஸோ இந்த ஃபார்ம் ஃபேக்டருக்கு ரொம்பவே ஹை கெப்பாசிட்டி பேட்டரி கொடுத்துருக்காங்க. பாக்ஸில் வர அறுபத்தேழு வாட் சார்ஜரை யூஸ் பண்ணி முப்பது பர்சன்ட் சார்ஜ் பத்து நிமிஷத்துலையும் ஃபுல் சார்ஜ் நாற்பத்தஞ்சு நிமிஷத்துலையும் பண்ண முடியும். இப்போது இவ்வளோ ஹை கெப்பாசிட்டி பேட்டரி இவ்வளோ ஸ்லீக்கான ஃபார்ம் ஃபேக்டரில் கொடுக்கையில் ஏதாவது கட் ஆகும். ஸோ இங்கே வயர்லெஸ் சார்ஜிங் சப்போர்ட் கிடையாது. இப்போ ஃபார்ம் ஃபேக்டர் பற்றி பேசையில் mix flip ஏழு புள்ளி ஆறு மில்லிமீட்டர் திக் ஓப்பன் ஆயிருக்கையில் பதினாறு மில்லிமீட்டர் திக் ஃபோல்ட் பண்ணையில் வெயிட் நூற்றி தொண்ணூற்றி மூணு கிராம். ஸோ கையில் பிடிச்சி யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குது. எஸ்பெஷலி அந்த வித் வெறும் எழுபத்தி நாலு மில்லிமீட்டருங்கிறதுனால. பேக் மேட் கிளாஸ், ஸோ ஸ்மூத்தாக ஸ்லிப்பரியாக தான் இருக்குது. பட் ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்மட்ஜஸ் ஈஸியாக பிக்கப் பண்ணுறதில்ல. அடுத்து இந்த ஹிஞ்ச். இந்த ஃபோன்லேயே வீக்கெஸ்ட் பார்ட் இந்த ஹிஞ்ச் தான். ரொம்ப ஃபர்ஸ்ட் ஜென் ப்ராடக்ட் ஃபீல் இங்கே தான் இருக்குது. ஏன்னா மற்ற ஃபோன்ஸில் நம்மளுக்கு கிடைக்கிற அதே ஆங்கிள் ரேஞ்ச் இங்கே கிடைக்கல. ப்ளஸ் மிடில்லையும் மற்ற ஃபோன்ஸ் அளவுக்கு இது ஸ்டிஃபாக நிற்கிறதில்ல. இப்போ உள்ள க்ரீஸ் நல்லா மேனேஜ் பண்ணியிருக்காங்க. டேரெக்டாக பார்க்கையில ரொம்ப விசிபிளாக இல்லை. அஃப்கோர்ஸ் லைட் ரிஃப்ளெக்ட் ஆகையில பார்க்க முடியும், தொட்டிங்கன்னா ஃபீல் பண்ண முடியும்.
இது ஒரு six point eight six inch L T P O AMOLED panel, variable refresh rate ஒன்றுலேருந்து நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் வரைக்கும் போகும். கவர் டிஸ்பிளேல உள்ள அதே நானூற்றி அறுபது pixels per inch pixel density தான். இங்கே ultra thin flexible glass use பண்ணியிருக்காங்க ப்ரொடெக்ஷனுக்கு. லோ லைட்டில் ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது ஹெர்ட்ஸ் பிடபிள்யூஎம் டிம்மிங் இருக்குது ஐ ப்ரொடெக்ஷனுக்கு. பீக் பிரைட்னஸ் ஆட்டோ மோடில் ஆயிரத்தி ஐம்பது நிட்ஸ் வரைக்கும் போச்சு. சரி, அடுத்து உள்ள உள்ள சிப்புக்கு வருவோம். இங்கே Xiaomi use பண்ணியிருக்கிறது குவால்காமோட flagship Snapdragon eight Gen three. எதிர்பார்க்காத விஷயம், ஃபோல்ட் ஃபோரோட இங்கே நம்பர்ஸ் பெட்டராக இருந்துச்சு. பட் ஆனாலும் mix flip ஒரு காம்பேக்ட் ஃபோன், அதாவது ஹீட்டிங் த்ராட்லிங் இருக்க தான் போகுது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க டெம்பரேச்சர் நாற்பத்தேழு டிகிரிஸ். கீழே பார்த்தீங்கன்னா ரன் ஃபைவ், அதாவது நாலு நிமிஷம் சில்லற ஆயிருக்கு. அப்போ இந்த ப்ராம்ப்ட் வந்துச்சு ஃபோன் ஓவர் ஹீட் ஆகுதுன்ட்டு. ஒரு சில செகண்டில் டெஸ்ட் கிராஷ் ஆகிடுச்சு இந்த மெசேஜோட. ஸோ உங்களுக்கு யூஸ்வலான eight gen three performance இங்கே கிடைக்க போகிறதில்ல. பட் கொஞ்சம் காம்ப்ரமைசஸோட கேம்ஸ் விளாட்ணுன்னா கூட விளையாடலாம். ரெகுலர் யூஸ்க்கு நல்லாவே ஒர்க் ஆச்சு. ஹைப்பர் ஓஎஸ் ரொம்பவே ரெஸ்பான்சிவாக இருந்துச்சு. android ஃபோர்டீன் மேலே பில்ட் பண்ண வெர்ஷன், ஆப்ஸ் டக்கு டக்குன்னு லான்ச் ஆச்சு. பெருசாக ஸ்டார்டர்ஸ் லேக் எதுவும் நான் நோட்டீஸ் பண்ணல. நெகட்டிவ்னு பார்த்தா வீடியோ ரெக்கார்ட் பண்ணல கொஞ்சம் ஹீட் ஆச்சு. இந்த பாயிண்ட்டில் நீங்களே நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க, இந்த ஃபோனில் ரெண்டு கேமராஸ் இருக்குது. அதில் இருக்கிற நாலு கேமராவில் ரெண்டு இங்கே அப்படியே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேயும் பிரைமரி ஐம்பது mega pixel light fusion eight hundred one by one point five five inch sensor. இதை ஓஐஎஸோட இருக்கிற ஒரு எஃப் ஒன் பாயிண்ட் செவன் லென்ஸோட பேர் பண்ணியிருக்காங்க. அவுட்டோர்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷன்ஸில் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. இன்ஃபேக்ட் இங்கே மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு, வானம் கொஞ்சம் ஓவர் காஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால நீங்கள் பார்க்குறது ப்ளோ அவுட் பண்ண ஹைலைட்ஸ் இல்லை. டீட்டெயில்ஸ் நல்லாவே இருக்குது, உங்களாலே நோட்டீஸ் பண்ண முடியணும். இமேஜஸ் ஷூட் பண்ணையில் நல்லா ஷாலோ டெப்த் ஆஃப் ஃபீல்ட் கிடைக்குது, அதாவது பேக்ரவுண்ட் பிளர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அஃப்கோர்ஸ் இது ஒரு flip phone, so major selling point primary camera use பண்ணி செல்ஃபி ஷூட் பண்ண முடியுங்கிறது. அதுவும் நல்லா வந்துச்சு. ஸ்கின் டோன்ஸ் நேச்சுரலாக, எக்ஸ்போஷர்ஸ், கலர்ஸ் எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது கேமரா இன்னொரு ஐம்பது mega pixel sensor, O V sixty A omnivision sensor, one by two point six one inches F two floating லென்ஸோட பேர் பண்ணியிருக்காங்க. So two X optical zoom கிடைக்குது. மோஸ்ட்டாக போர்ட்ரேட்ஸ்க்கு யூஸ் பண்ண வேண்டியது, போர்ட்ரேட்ஸ் நல்லா இருந்தது. ரீச்க்கு யூஸ் பண்ணோன்னா டூ எக்ஸில் நல்லா இருக்குது, ஃபோர் எக்ஸ்லேயும் யூஸபிளாக இருந்துச்சு. மேக்ஸிமம் டுவெண்ட்டி எக்ஸ் போகலாம். பட் இந்த பாயிண்டில் என்ன எடுக்கிறோங்கிறது தெரியும், அவ்வளோதான். ஸோ இங்கே ஃப்ளோட்டிங் லென்ஸ் கொடுத்துருக்கிறதுனால ஒம்பது சென்டிமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே ஃபோக்கஸ் பண்ண முடியும். அதனால இந்த மாதிரி மேக்ரோ ஷாட்ஸும் எடுக்க முடியும். இதுவும் நீங்களே பாருங்கள், நல்லா டீட்டெயில்டாக நல்லா வந்துச்சு. இப்போ வீடியோன்னு வரையில் எயிட் கே வீடியோ ஷூட் பண்ணலாம் ரியர் கேமரா யூஸ் பண்ணி. பட் திருப்பியும் லைட்டாக இஏஎஸ் ஜிட்டர் இருந்துச்சு. ஃபோர் கே சிக்ஸ்டியில் அவ்வளோ ஆப்வியஸாக இல்லை. பட் இங்கே தான் நான் ஒரு பெரிய நெகட்டிவ் நோட்டீஸ் பண்ணேன். ஸோ பிரைமரி கேமரா யூஸ் பண்ணி செல்ஃபி வீடியோ எடுத்தால் ஃபோர் கே தேர்ட்டி தான் எடுக்க முடியும். ஹோல் பஞ்சில் இருக்கிற செல்ஃபி கேமரா வச்சு எடுத்தோம்னா ஃபோர் கே சிக்ஸ்டி எடுக்க முடியும். என்னையா பண்ணுறீங்க? இந்த பாயிண்ட்ல இந்த இஏஎஸ் ஜிட்டர் இஷ்யூ நம்ம பல Xiaomi ஃபோன்ஸில் பார்த்துட்டோம். பரவாயில்ல இருந்துட்டு போட்டோம், அதை வேற ஏன் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அப்படின்னு அவங்க விட்டு வச்சிருக்க மாதிரி இருக்கு. என்ன பண்ண ட்ரை பண்ணுறாங்கன்னு சீரியஸாக புரியல. எனிவே, செல்ஃபி கேமரா முப்பத்தி ரெண்டு மெகா பிக்சல் எஃப் டூ நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுச்சு செல்ஃபிஸ்னு வரையில. இப்போ நம்ம ப்ரைஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஃபோனோட Xiaomi ஒரு போர்ட்டபிள் பிரிண்டர் ஆட் ஆனும் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பட்டுச்சு. மிக்ஸ் ஃப்ளிப்பை அதில் ஸ்லைடன் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த ஆப்பில் ஒரு ஃபோட்டோ எடுத்தோம்னா டேரெக்டாக பிரிண்ட் அவுட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பழைய போலராய்ட் கேமராவில் கிடைக்கிற மாதிரி பிரிண்ட் அவுட்ஸ் கிடைக்கும். பிரிண்டரை நல்லா தான் ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க, ஐநூறு ரெமிம்பி.
கன்வெர்ட் பண்ணிங்கன்னா அறுபத்தஞ்சு டாலர், அஞ்சாயிரத்தி எழுநூறுவா இந்தியன் கரன்சி. பட் இந்த மாதிரி பிரிண்டர்லலாம் ஃபோட்டோ பேப்பரில் தான் ரேட்டை வைப்பாங்க. பட் எனிவேஸ், இதுதான் Xiaomi Mix Flip, அவங்களோட முதல் flip phone. இப்போ சைனாவில் இந்த ஃபோனை ஆறாயிரம் யுவானுக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. கன்வெர்ட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட எட்நூற்றி இருபத்தஞ்சு யூஎஸ் டாலர் இல்லை எழுபதாயிரம் ரூபா இந்தியன் கரன்சி. இந்த ரேட்டுக்கு சில விஷயங்கள் நல்லாவே பண்ணியிருக்காங்க. தரமான டிஸ்பிளே, சாலிட் பேட்ரி, நல்ல கேமராஸ், ஸ்ட்ராங்கான சாஃப்ட்வேர், எஸ்பெஷலி இந்த அவுட்டர் டிஸ்பிளேக்கு. பட் அதே சமயத்தில் நெகட்டிவ்ஸும் இருக்குது. அந்த வீக்கான ஹிஞ்ச், வீடியோ எடுக்கையில் உள்ள சாஃப்ட்வேர் பிரச்சனைகள். பட் இந்த மாதிரி நெகட்டிவ்ஸ் இருந்தாலும் ஓவரால் mix flip ஓரளவுக்கு ஒரு பாசிட்டிவான ரிலீஸ் மாதிரி தான் எனக்கு தெரியுது.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கீழே உள்ள கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.